நல்ல ஒரு வணக்கம். நாளும் வளர்ந்திட எதிர்க்கட்சி சொந்தக்காரர்கள் அனைவருக்கும் ஞாயிற்றுக்கிழமை தினம் மாலை வணக்கங்க. இன்று இரண்டு விஷயங்களை பற்றி பார்ப்போம். முதல் விஷயம் செங்கோட்டையன் விவகாரம், செங்கோட்டையன் சமரசம் ஆவாரா. இரண்டாவது விஷயம், அண்மையில் நடைபெற்ற E D ரெய்டும் போது பிரைவேட் கடைகள் பற்றி எந்த தகவலும் இல்லை, ஏன்? இந்த இரண்டு விஷயங்களை பற்றி இன்று பார்ப்போம். இணைந்திருப்போம் எதிர்க்கட்சியுடன்.
எதிர்க்கட்சிகள்
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீத எதிர்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல.
முதலாவதாக செங்கோட்டையன் விவகாரத்தை பார்ப்போம். செங்கோட்டையன் சமரசம் ஆவாரா? செங்கோட்டையன் ரெண்டு நாளாகவே அவருடைய பேச்சுக்கள் வித்தியாசமாக உள்ளதால் சோசியல் மீடியாவில் செங்கோட்டையனை பற்றிய விஷயங்கள் தான் அதிகமாக பரிமாறப்பட்டு வருகின்றன. காரணம், செங்கோட்டையனுக்கு ஈரோடு மாவட்டத்தில் உள்ள பிரச்சனையை மையமாகப்படுத்தி தான் கோவையில் அண்மையில் நடைபெற்ற அவிநாசி அத்திக்கடவு திட்டத்தில் தனது பிரச்சனையை, மாவட்ட பிரச்சனையை தான் அங்கே காட்டினார். அதிகம் ஈரோடு மாவட்டத்தில் உள்ள அதிகார பிரச்சனை, அதிகார மையத்தை ஏற்படும் பிரச்சனையைத்தான் அதை காட்டினார். ஆனால் நேற்று சாணக்கியா ஆறாம் ஆண்டு விழாவிலே பேசும்போது அவருடைய நோக்கம் வேறு விதமாக உள்ளது. அதுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே சட்டசபையில் அவர் தனியாக வந்தார், தனியாக சென்றார். கட்சிக்காரர்கள் யாருடனுமே அவர் தொடர்பு வைத்துக் கொள்ளவில்லை. இதிலிருந்து தெரிகிறது அவர் தனியாக செயல்பட துடிக்கிறார் என்று. இது என்ன ஆகும்? இப்படியே போயிட்டு இருந்தால் கிட்டத்தட்ட தேர்தல் வரை இந்த வருடம் முழுவதுமே செங்கோட்டையன் விவகாரம் தீராது என்பதுதான் இன்றைய நிலைமை. சட்டசபைக்கு ஒன்றும் கிட்டத்தட்ட அடுத்த வருஷம் மே மாதம் தான், இந்த வருஷம் பூரா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முழுவதுமே சட்டசபை எலெக்ஷனுக்கு சம்மந்தமாக வேலை நடந்துகிட்ருக்கு. அதில் செங்கோட்டையன் விவகாரம் இந்த வருடம் பூரா தீராது. இப்படியே தான் சோசியல் மீடியாவில் சென்று கொண்டிருக்கும். காரணம், அவர் தனியாக அணியை செயல்பட முடிவு செய்துவிட்டார். அதை வெளிச்சமாக்குகிறது கடந்த கடந்த இரண்டு நாட்களாக ஏற்பட்ட நிகழ்வுகள். இந்த நிகழ்வுகள் படி பார்த்தால் செங்கோட்டையன் தனியாக ஒரு கோஷ்டி உருவாக்கி அதிமுகவில் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மையாகிறது. ஆகவே இது இந்த வருடம் முழுவதும் நீடிக்கும் என்பதால் இதை பற்றி இதுக்கு மேல் பேசுவதற்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் நெட்டிசன்கள் அவன் தினமும் போட்டு விட்டு விட்டுட்டு இருக்கிறான் சேனலில், அப்படி வருவா இப்படி வருவா அப்படின்னு. அதெல்லாம் உண்மையான தகவலே கிடையாது.
எப்படி வேணால் பேசிட்டுக்கலாம். அதோட தீர்வு வந்து இந்த வருடம் இறுதியில் தான் செயல்படும் என்று தெரியும் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிச நவம்பர் டிசம்பர் அநேகமாக தீபாவளி முடிய வரை முடிஞ்ச வரை தான் இந்த விவகாரம் என்னமாகும் என்று தெரியும். அதுவரை இப்படியே தான் சென்று கொண்டிருக்கும். ஆகவே சோசியல் மீடியாவுக்கு நல்ல சில செய்திகள் இந்த வருடம் வரை கிடைக்க உள்ளன. அடுத்ததாக இடி ரெய்டு, அண்மையில் ஏற்பட்ட இடி ரெய்டு பற்றி பார்ப்போம். இந்த இடி ரெய்டு நடைபெற்று மூன்று நாட்கள் ஆகிய நான் மூன்று நான்கு நான்கு நாட்கள் ஆகிவிட்டன. இதில் எந்த பயணமும் இல்லையே. ஏற்கனவே நாங்கள் வீடியோ போட்டுருக்குறோம் எதிர்க்கட்சி சேனலில், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இடி நேரில் மக்களுக்கு எந்த பயணமும் இல்லையே அப்படின்னு அதை நிரூபி நிரூபிக்கும் முறையில் கடந்த மூன்று நான்கு நான்கு நாட்களாக யாருமே கைது செய்யப்படவே இல்லை. அப்போ என்ன ரெண்டு மூணு நாளாக டீலிங் நடந்துட்டு இருக்குதா? ஏன் அறிக்கை விட்டதோட சரி ஆயிரம் கோடி இழக்கணும்? ஆயிரம் கோடி தான் திமுக வந்து ஆயிரம் கோடி தான் எவ்வளோ பண்ணுமா? எனக்கு அவ்வளோ பெரிய வருஷம் இருந்த கட்சி ஒரு லட்சம் கோடி ஒன்றரை லட்சம் கோடி டூ ஜி பார்த்த கட்சி ஒரு ஆயிரம் கோடி தான் ஊழல் பண்ணுமா? திமுக காரர்களுக்கு இது கேவலப்படுத்துகிற மாதிரி இருக்குது திமுக கட்சியே. ஆகவே இது நம்புகிற மாதிரியே இல்லை. அடுத்தது மூணு நாலு நாளாக ஐஎம்ஓ சும்மா ஒன்றையுமே காணாம், எந்த த எந்த நடவடிக்கையும் காணாம், சும்மா அப்படியே டீலிங் நடந்துட்டு இருக்குதாப்போ பிஜேபி திமுக டீலிங் நடந்துட்டு இருக்குதா அப்படிங்கிறத மக்களுக்கோட எண்ணம், எதிர்கட்சியோட கேள்வி. இதை யாருமே கூற மாட்டேங்கிறார்கள். ரெய்டு ரெய்டுன்னு போயிட்டு இருக்குது. இது பிரைவேட்டு மதுபான கடைகள் ரெய்டு பற்றி யாருமே இடியோ ம பொதுமக்கள் தகவல் இடியோ சோசியல் மீடியாவோ யாருமே மக்களுக்கு தெரிவிக்கவில்லை. ஏன்னா பிரைவேட் கடை ஏசி பார் அங்கங்கே குப்பையாட்ட தொடங்கிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆறு மாதம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடை வந்துக்கிறாங்க. ஸோ எதிர்கட்சி சொந்தக்காரர்கள் உங்கள் மாவட்டத்தில் உங்கள் பகுதியிலோ எத்தனை ஏசி பார்கள் பிரைவேட் கடைகள் இந்த ஆறு மாதத்தில் தொடங்கப்பட்டுள்ளன என்ற தகவலை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஏகப்பட்ட கடை திறந்துக்கிறாங்க. இதை பற்றி இது எத்தனை விற்பனை ஆகுது, எத்தனை கோடிக்கு விற்பனை ஆகுது, இது எத்தனை டேக்ஸ் கட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு தகவலுமே யாருக்கும் மக்களுக்கு தெரிவிக்கிறதே இல்லை. இது வரைக்கும் எந்த சேனலுமே இதை பற்றி பேசுகிறதே இல்லை. நாங்கள் எதிர்கட்சி சேனல் மட்டும்தான் இந்த த செய்தியை முதல் முறையாக பேசியுள்ளது என்பதை தெரிவித்துக்கொண்டு, ஈடியினால் ஈடியினால் எந்த பயனும் மக்களுக்கு இல்லை என்றும், செந்தில் பாலாஜிக்கும் எந்த பாதிப்பும் இல்லை என்றும், செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி பேசிக்கிறாங்க. செந்தில் பாலாஜி ஏற்கனவே ஜெயில் பிடிச்சி போட்டதுன்னா அவருக்கு என்ன பாதிப்பு ஏற்பட போகுது? அவர் ஜெயிலில் ஒரு வருஷம் போட்டு பிடிச்சி போட்டால் என்ன போகுது? போனவன் நானூற்றி அறுபது நாள் பிடிச்சி போட்டாங்க. கோயம்புத்தூர் ஜெயில், கோ கோயம்புத்தூரில் சட்டசபையில் பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா அவர் வீடியோ காலில் பேசி, வீடியோ காலில் கரூர் கேங் ஒரு ரெண்டாயிரம் பேர் இருக்கிறாங்க. ரெண்டாயிரம் பேர் இறக்கி வேலை பார்க்கல, வேலை நடந்துட்டு இருக்கு. அவர் வீடியோ காலில் ஜெயிலிருந்து பேசினாருன்னா வேலை நடந்துட்டே இருக்குது. வேறு என்ன பண்ண முடியும்? எந்த பலனும் இல்லையே. போன டைம் கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ஓட்டு உங்களுக்கே தெரியும், முன்னாடியே பேசிக்கிறார். ஒரு லட்சம் ஓட்டு தான் ஏடிஎம்கே வாங்குச்சு. எனக்கு கோயம்புத்தூர் தொகுதியில் ஒரு லட்சம் ஓட்டு தான் ஏடிஎம்கே இருக்கா? பாக்கி ஓட்டெல்லாம் யாருக்கு போச்சு?
அண்ணாமலைக்கு போச்சா? அண்ணாமலைக்கும் போகல. அப்போ வேற கட்சி யார் கட்சிக்கு எந்த கட்சிக்கு போயிருக்கு? நீங்களே முடிவு செஞ்சுங்க எதிர்கட்சி சொந்தக்காரர்கள் அவர்களே. இதிலிருந்தே தெரிகிறது தமிழ்நாட்டில் எதிர்கட்சியே கடந்த பல வருடங்களாக இல்லை என்பதை இந்த நிகழ்வுகள் நிரூபிக்கின்றன என்று கூறி, இதனால் யாருக்கும் எந்த பயனும் இல்லை என்றும், இடி பற்றி இடி ரெய்டினால் என்ன நடக்கப் போகிறது என்று மக்களுக்கு விளக்குவதற்கு யாருமே தயாரில்லை என்பதையும் தெரிவித்துக் கொண்டு உங்கள் அனைவரையும் இருக்கிற கூப்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏங்க நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி நாட்டில் எதிர்க்கட்சி தான். எல்லாமே நாட்டில் எல்லாமே எதிர்க்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள். எதிரி கட்சியாக எதிர்கட்சியாக பாருங்கள்.
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல, இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல.
எதிர்கட்சியாக பாருங்கள்.